Hello friends, welcome back to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கள் ground கார்டனை தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் கார்டன். ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நம்ம என்ன செடிகள் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரெயின் லில்லி பல்ப்ஸ் கொஞ்சம் வச்சு விட்டுருந்தேன். ஸோ எல்லா செடிகளும் நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. இதில் வந்து ஒயிட் அண்ட் பிங்க் கலர்ஸ் இருக்குது. ஸோ மழை டைமில் தான் நமக்கு இந்த செடிகள்லாம் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ பக்கத்துலேயே கொஞ்சம் பட்டர் கப், அஞ்சு மணி பூச்செடி இதெல்லாமே வச்சுருக்கோம். இது வந்து நம்ம எப்போவுமே என்ட்ரன்ஸில் வைக்கிற கல்வாழைன்னு சொல்லுவாங்க அந்த செடி. அப்புறமா கொஞ்சம் கற்றாழை வச்சுருக்கோம். இங்கே பெட்டுனியா செடி, கொஞ்சம் பூச்செடிகள் எல்லாமே வந்திருக்கு. இதெல்லாமே பூக்கள் தினமும் பூக்கள் ப பூத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் அஞ்சு மணி பூச்செடி. அது பக்கத்தில் ஒரு பட்டர் கப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பிளான்ட் வச்சு விட்டுருக்கேன். கொஞ்சம் நெய்பர் கொடுத்தாங்க, ஒரு சின்ன செடி கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூச்செடி, ரெட் கலர். ஸோ அதுவும் நாங்கள் தரையிலே வச்சு விட்டுட்டோம். நான் ஆல்ரெடி இதை வந்து தொட்டியில் வச்சுருந்தேன். ஸோ அதை தான் நாங்கள் கிரவுண்டில் வச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம ரைட் சைடு ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ரைட் சைடில் கொஞ்சம் சங்குப்பூ செடி வச்சுருக்கோம். அப்புறமா ரெயின் லில்லியும் கொஞ்சம் வச்சு விட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி ஹைப்ரிட் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். ஸோ இதில் ஒயிட் அண்ட் பிங்க் பூக்கள் பூத்துருக்கு, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். எப்போவுமே நம்ம கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது இந்த பூக்களை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து காய்கறி செடிகளை விட அதிகமாக பூச்செடிகள் நான் நிறைய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? கலர் கலரான ஒயிட், பிங்க், ப்ளூ, ரெட் அந்த மாதிரி நம்ம வந்து கலர் கலரான பூக்கள் பார்க்குறதுக்கு நம்ம கார்டன் அழகாக இருக்கும். ஸோ இங்கே சங்குப்பூ செடி பூக்கள் பூத்துருச்சு. அப்புறமா துளசி வந்து தானாகவே முளைச்சி வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அதை அப்படியே வளர விட்டாச்சு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட் இருக்குது. ஸோ அந்த ஷெட்டில் வந்து தூண் போட்டு வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து நாங்கள் கொடி போட்டு கயிறு போட்டு விட்டுருக்கோம். அதில் என்ன கொடி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி சங்குப்பூ செடி கொடிகள் நமக்கு அதில் போய்கிட்டு இருக்குது. ஸோ அதில் தினமும் பூக்கள் பூத்துட்டே இருக்கும். நம்ம இந்த வழியாக தான் என்ட்ரு ஆக முடியும் கார்டனுக்குள்ளவே. ஸோ அப்போது நமக்கு இந்த பூக்கள் பார்க்கும்போது நமக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்டான கோலியஸ் வச்சு விட்டுருக்கேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, ஷெட்டுக்குள்ளே இருக்குங்கிறதுனால இது வந்து வெயில் அதிகமாக படாது. ஸோ அதனால் நான் இன்டோர் பிளான்ட்டான இந்த ரெண்டு பிளான்ட்டும் வச்சு விட்ருக்கேன். அதுக்கு அப்புறமா நம்ம வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற பூச்செடிகள் தான் கெலாடியா, காஸ்மோஸ், அஞ்சு மணி பூச்செடி, ஜீனியா இதெல்லாமே நான் விதைகள் போட்டு வளர்த்துட்ருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வச்சு விட்ருக்கேன் பாருங்கள். நம்ம சமையல் பண்ணும்போது அதோட டாப் பகுதியை நம்ம எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வ வச்சு விட்டால் போதும், நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி எனக்கு தளிர்கள் விட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கம்ஃபர்னா வளர்ந்துட்டுருக்கு, பிங்க் கம்ஃபர்னாவும் பக்கத்துலவே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாமே பூக்கள் பூக்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து பச்சை வச்சுருக்கேன். இது வந்து தட்டை பயிறு, இது கொடி வகை போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன், கொடி வகை செடி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்மஸ் எல்லாமே பூக்கள் பூத்துட்ருக்கு, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஸோ நம்ம கார்டனில் இந்த வழியாக தான் நம்ம நடந்து போவோம். ஸோ போகிற வழியில் நம்ம வந்து இந்த மாதிரி சில பூச்செடிகளை வச்சு விட்டால் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்?
அடுத்து பார்த்திங்கன்னா காட்டன் செடி. ஸோ காட்டன் செடியை பொறுத்த வரைக்கும் நான் இந்த விதைகள் போடவே இல்லை. ஸோ நமக்கு விதைகளும் நமக்கு கிடைக்காது. பட் இருந்தாலும் எனக்கு எப்படி கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடி எங்கள் நாங்கள் மாட்டுச்சாண உரம் வாங்கியிருந்தோம். அதில் வந்து விதைகள் விழுந்து எனக்கு வந்து முளைச்சி வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பூக்கள்லாம் பூத்துருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா my favourite plant purple சங்குப்பூ செடி தான். ஸோ இது வந்து இப்போ தான் பூக்கள் பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அல்மண்டா. இது வந்து ஒரு கொடி வகை பூச்செடி, yellow colour flowering plant. So இதுக்கும் நாங்கள் கயிறு போட்டு விட்டுருக்கோம். இதெல்லாமே இந்த கயிறில் நமக்கு வந்து படர்ந்து பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா பால்சம் பிங்க் வெரைட்டி. இது நல்லா பூக்கள் பூத்துட்ருக்கு, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஜீனியாலா ஒயிட் கலர் வெரைட்டி. அப்புறமா ஆல்ரெடி எப்பவும் போலவே கெலாடியா இங்கே வச்சு விட்டுருக்கேன். ரெண்டு variety, brown and yellow. So அதுவும் நல்லா பூக்கள் பூத்துருக்கு. அப்புறம் நிறைய காஸ்மாஸ் வந்து விதைகள் விழுந்து செல்ஃப் சீட்லிங்காக முளைச்சி வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் பூக்கள் பூத்துருக்கு. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா கோரியாப்சிஸ். இது நான் வந்து ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஆன்லைனில் வாங்கின சீட்ஸ். நல்ல செடிகள் எனக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் டேபிள் ரோஸும் வச்சு விட்டுருக்கோம். இங்கே காஸ்மாஸ் பூக்கள் பூத்துட்ருக்கு. இது என்னென்னு பார்க்குறீங்களா? சாமந்தி பூச்செடி தான். ஸோ இப்போ பூக்கள் வராது இல்லையா? ஸோ அதனால் நிறையா செடிகள் வளர ஆரம்பிச்சிருக்கு. நவம்பர் டிசம்பரில் தான் பூக்கள் பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஹைபிஸ்கஸ் பூச்செடி. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் பிளான்ட் லோட்டஸ் வச்சு விட்டுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்துலவே நான் அடுக்கு செம்பருத்தி. இது வந்து நான் தொட்டியில் இருந்த செடியை நான் வந்து கிரவுண்டுக்கு ரிப்போர்ட் பண்ணி நாங்கள் வச்சுட்டோம். இப்போ நல்லா பெரிய செடியாக, அதாவது மரம் மாதிரி எனக்கு வளர்ந்து தினமும் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ நாங்கள் வந்து சாமி படத்துக்காக அப்பப்போ பறிச்சுக்குவோம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு கை ஃபுல்லாகவே நமக்கு வந்து அடங்கிடும். அவ்வளோ பெரிய பூவாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இந்த அடுக்கு செம்பருத்தி பூ. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து இந்த ரைட் சைடு ரோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்து டேபிள் ரோஸ், காஸ்மாஸ் இந்த மாதிரி சில பூச்செடிகளும் நான் வச்சு விட்டுருக்கேன். ஸோ காய்கறி செடிகள் என்னோடய கார்டனில் கம்மியாக இருக்கும், பட் பூச்செடிகள் அதிகமாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சாமந்தி செடி, செண்டு மல்லி பூச்செடி எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ரெட் கலர் வெரைட்டி, நான் ஆன்லைனில் ரீசெண்டாக தான் வாங்கினேன். இங்கே பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி பூச்செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் பூக்கள் வரல, கட் பண்ணி விட்டுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மரவள்ளி கிழங்கு செடி. இது என்னோடய நெய்பர் கொடுத்துருந்தாங்க, ஒரு பத்து தண்டு கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாமே நாங்கள் நட்டு வச்ச உடனே இப்போ நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்களேன். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து நமக்கு வந்து ஒரு ஒன் இயர்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இயரில் நமக்கு வந்து கிழங்குகள் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இங்கே அடுக்கு செம்பருத்தி, இங்கே நாட்டு செம்பருத்தி வச்சு விட்டுருக்கோம். ஸோ இதை சைடில் ஒரு ப நம்ம மரவள்ளி கிழங்கும் வச்சு விட்டுருக்கோம். ஸோ நிறைய மரவள்ளி கிழங்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த தண்டு எல்லாமே நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது, இலைகள் எல்லாமே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அது பக்கத்துலேயே ஒயிட் ஹைபிஸ்கஸ் நாங்கள் ரீசெண்டாக தரையில் ரிப்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம் தொட்டியில் இருந்த செடியை. அப்புறமா இந்த லைனில் நம்ம வந்து கொஞ்சம் டேபிள் ரோஸ் வச்சு விட்டுருக்கோம். இது வந்து தானாகவே விதை விழுந்து முளைச்சி வந்தால் நமக்கு வந்து மயில் மாணிக்கம் வளர்ந்துட்டுருக்கு, கொடி போட்டுட்ருக்கு இப்போ தான். இங்கே பிங்க் ஹைபிஸ்கஸ், இதுவும் ரீசெண்டாக தான் தரையில் ரிப்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ இன்றைக்கி பூக்கள் பறிச்சிட்டோம் சாமி படத்துக்காக. அதனால் இப்போ மொட்டுக்கள் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி ஃபுல்லாகவே டெரஸில் இருந்த செடிகள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ரோசஸ் தான். ஏன்னா நான் வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் கலர் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் வந்து அப்படியே தொட்டிலேயே வளர விட்டுட்டேன். ஸோ அதனாலவே சேல்ஸ் கொடுக்கறதுனால நான் டேபிள் ரோஸ் நிறைய வச்சு விட்டுருக்கேன். ஸோ நிறைய பூக்கள் பூக்கும். தினமும் பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொட்டி ஃபுல்லாகவே எல்லாமே பூக்களாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கும் வேணும்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி வச்சு விட்டுருக்கேன். ஸோ இது நான் தொட்டியிலேருந்து ரீசெண்டாக ரிப்போர்ட் பண்ணிட்டேன். இங்கே சாமந்தி பூச்செடி. இந்த சாமந்தி பூச்செடி ஒரு செடியிலேருந்து நமக்கு நிறைய பக்க செடிகள் முளைச்சி வளர ஆரம்பிக்கும். அதுலேருந்து நம்ம எடுத்து வளர்க்கலாம். இங்கே ஒரு குண்டுமல்லி செடி இப்போ ரீசெண்டாக நர்சரியில் வாங்கி வச்சுருக்கோம். அது இப்போ தான் குட்டி குட்டியான தளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பெரிய சாமந்தி பூச்செடி. அப்போ நம்ம செடிகள் பார்த்தோம் இல்லையா, அந்த சின்ன செடிகளோட அம்மா தாய் செடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் ரோசஸ் நிறைய வச்சு விட்ருக்கோம். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேலி ஓரமாக தூதுவளை போட்டு விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த ரோ ஃபுல்லாகவே நமக்கு டேபிள் ரோசஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.